அன்பார்ந்த நேயர்களுக்கு, இளையராஜாவுடைய மகள் பவதாரணியுடைய மரணத்தை வந்து என்ன நடந்துச்சு, அவங்க எப்படி இறந்தாங்க, அவங்களுடைய இறப்பில் வந்து உள்ள மர்மம் எதுவும் இருக்கா, இப்படி பலவரும் பல மாதிரி வலைதளங்களில் பேசி ஒரு பெரிய குழப்பத்தையும் கவலையையும் உண்டாக்கி விட்டுருக்காங்க. வலைதளங்களில் வந்து பேசக்கூடிய சிலர் வந்து அவதூறாக பல செய்திகளை பேசுகிறாங்க. இப்படியெல்லாம் பேசக்கூடிய சூழ்நிலையில் அந்த நிகழ்ச்சிக்கு சம்மந்தப்பட்டவங்களுடைய மனது எந்த அளவு பாதிப்படையும் அப்படிங்கிறத எதிர்பார்த்து பேசணுங்கிற ஒரு கருத்து தான் இன்றைக்கி பரவலாக பேசப்பட்டு வருது. அப்படிப்பட்ட நிலையில் இந்த பவதாரணியுடைய மரணத்தை வந்து மிக கடுமையான முறையில் கற்பனையாக பலரும் பேசுனது இனி கலைத்துறையினர் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான இளையராஜாவோட ரசிகர்களும் அந்த பவதாரணியுடைய ரசிகர்களுக்கும் மனதுக்கு வேதனையை கொடுத்துருக்குது. அப்படி என்ன பேசுனாங்கன்னா, இந்த பவதாரணியுடைய மரணத்தில் வந்து ilayaraja வந்து சரியாகவே கவனிக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சிலரும், இன்னும் ஒரு சிலர் வந்து கணவரை விட்டு பிரிஞ்சிருந்த பவதாரணியை கடைசியில் மரணத்துக்கு பிறகு கூட அவர் கணவர் வந்து சந்திக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் பலரும் பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரிலாம் செய்தி போட்டாங்க. இதெல்லாம் தவறு. ஆக என்னதான் நடந்துச்சு, அந்த பவதாரணியுடைய மரணத்தில் நடந்த உண்மை சம்பவம் என்ன, அவங்க குடும்ப சூழ்நிலை என்னங்கிறத பற்றி சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. கேட்குறது மட்டும் இல்லாமல் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுக்குறதோட உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற செய்திகள் உள்ளது உள்ளபடி உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்தியாவில் தமிழகத்தை சேர்ந்த ilayaraja வந்து இசைத்துறையில் வந்து பெரிய ஜாம்பவான்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட அந்த ஜாம்பவானுடைய மகள் தான் இந்த bawatharani. இந்த bawatharani வந்து ஒரு சிறந்த ஒரு பின்னணி பாடகியாக இருந்திருக்காங்க. பாடகி மட்டும் இல்லாமல் இசையமைப்பாளராக இருந்திருக்காங்க. அவங்களோட எப்படி சொல்கிறாங்கன்னா, பி சுசீலா, ஜென்சி இது போன்ற பிரபலமான பாடகிகளுடைய குரலை ஒத்து இந்த சகோதரியுடைய குரல் இருந்துச்சு. இது வந்து மிக குறுகிய காலத்தில் ஏகப்பட்ட ரசிகர்களை வந்து கவர்ந்த ஒரு பாடகின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ilayaraja அவருடைய மகளாக இருக்கிற இந்த பவதாரணியுடைய தம்பி யுவன் சங்கர் ராஜாவும் இசைத்துறையில் ஒரு பெரிய ஜாம்பவானாக இருந்தாங்க. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய கலை நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறாங்க. அதே சமயம் இந்த பவதாரணியுடைய இன்னொரு சகோதரனாக இருக்கிற கார்த்திக் ராஜாவோட சேர்ந்து இந்த அம்மா அதிகமான ஒரு நிகழ்ச்சிகள் நடத்தலை. அதுக்கு என்ன காரணங்கிறப்ப, இந்த யுவன் சங்கர் ராஜாவுக்கும் இந்த அம்மாவுக்கும் ஒரு காம்பினேஷன் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக சூட் ஆனது தான் காரணமே ஒழிய வேறு எந்த காரணமுமே இல்லை. இது ஒரு பக்கம் இருக்கிற இந்த bawatharani வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து சபரிராஜுங்கிறவர் வந்து திருமணம் பண்ணுறாங்க. அப்போ சபரிராஜுங்கிறவரை திருமணம் பண்ண அந்த bawatharani க்கு வந்து அந்த பவதாரணிக்கும் சபரிராஜுக்கும் வந்து மன முறிவு ஏற்பட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்தாங்க. bawatharani வந்து தன்னுடைய தந்தையுடைய வீட்டில் தான் இருந்தாங்க, இளையராஜாவுடைய வீட்டில் தான் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்ததோடு மட்டும் இல்லாமல் விவரம் தெரியாத வலைதளங்கள் என்ன சொல்லிட்டாங்க, bawatharani இறந்த பிறகு கூட அவங்களுடைய கணவர் வந்து சபரிராஜ் போய் பார்க்கல, அப்படி கல் நெஞ்சம் படைச்சவர்னு சொல்லி ஒரு அவதூறு செய்திகளை வெளியிட்டாங்க. ஆனால் உண்மை சம்பவம் என்னன்னா, பவதாரணிக்கு வந்து கேன்சர் இருந்தது அந்த குடும்பத்துக்கே தெரியாது. இன்னும் குறிப்பாக பவதாரணிக்கு தெரியாது. காரணம் வந்து ஒரு நோயாளி வந்து டாக்டர்கிட்ட போகிறாங்கன்னா டாக்டர் எடுத்தோன்னே என்ன பண்ணுவார், உங்களுக்கு வந்து கேன்சர் இருக்குது, நீங்கள் செத்து போயிடுவீங்க அப்படிலாம் பயமுறுத்தி சொல்ல மாட்டாங்க. பெரும்பாலும் டாக்டர்கள் என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, கொஞ்சம் கவனமாக பாருங்கள் அப்படின்னு சொல்லி சூசகமாக தான் ஒவ்வொரு செய்தியாக சொல்லுவாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து நோயாளிகிட்ட அந்த செய்திகளை சொல்ல மாட்டாங்க, அவங்க உறவினர்கள்ட்ட தான் சொல்லுவாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதே சமயம் இந்த பவதாரணிக்கு வந்து ஒன்றாவது ஸ்டேஜ்லேருந்து நாலாவது ஸ்டேஜ் போகிற வரைக்கும் இந்த தகவலை வந்து யாரும் சொல்லலை. இதற்கு என்ன காரணம்னா, bawatharani வந்து சரியான முறையில் சிகிச்சை அவங்க எடுத்துக்கலை. அது மட்டும் இல்லாமல் அவங்க செல்ஃப் ட்ரீட்மெண்ட் நிறையா பண்ணியிருக்காங்க. இப்போ உதாரணமாக வந்து ஒரு வலி எரிச்சலாக இருக்குன்னு வச்சுங்க, இவங்களாவே ஏதாவது ஒரு பிராண்டு ஒரு ஜெல் சாப்பிட்றது, ஒரு மாத்திரை மருந்துகளை சாப்பிட்றது, இப்படி வந்து ஒரு செல்ஃப் ட்ரீட்மெண்ட்டே எடுத்துக்கிட்டதுனால இவங்களுடைய உடம்பை இவங்க கவனிக்கலை. சரி, இவங்களுக்கு வந்து கேன்சர் வந்து நாலாவது ஸ்டேஜுங்கிறது எப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் வாக்கில் தான் தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி செய்தி சொல்கிறாங்க. இப்படி சொன்ன பிறகு இதை என்ன பண்ணுறாங்க, மருத்துவத்தில் இனிமேல் இவங்களை வந்து கா காப்பாற்ற முடியாதுங்கிற ஒரு தகவலை வந்து பவதாரணிகிட்ட சொல்லாமல் அவங்களோட தந்தை இளையராஜாட்ட நிச்சயமாக வந்து மருத்துவர் சொல்லி இருக்கணும். அப்போ ilayaraja வந்து தன்னுடைய மகளுடைய நிலையை நினச்சி எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாரு, வருத்தப்பட்டிருப்பாரு. இதை வெளியே சொல்லாமல் மகளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறாரு. அப்படி ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் சரி ஒரு இலங்கைக்கு கொண்டு போனால் இதுக்குண்டே ஒரு பிரத்யேகமான ஆஸ்பத்திரி இருக்குது, அங்கே வைத்தியம் பார்க்கலாம்னு சொல்லி தான் மகளுக்கு வந்து இலங்கைக்கு அனுப்பிச்சு அனுப்பி வச்சிருக்கிறாரு. ஆனால் உண்மை என்னென்னா, அந்த இலங்கைக்கு பவதாரணியை கூட்டிகிட்டு போனது முதல்ல ilayaraja கிடையாது. அந்த பவதாரணியிட்டேருந்து பிரிஞ்சு இருந்த அவங்களுடைய கணவர் சபரிராஜ் தான் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. பத்து நாளைக்கு முன்னாடியே சபரிராஜ் தன்னை விட்டு பிரிந்த தனது மனைவி பவதாரணியை வந்து அழைத்து கொண்டு இலங்கைக்கு போயிட்டு அந்த இலங்கை ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் போட்டிருக்காரு. அவரு கூட வந்து அந்த யுவன் சங்கர் ராஜாவும் போயிருக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் ilayaraja போறாரு. இந்த ட்ரீட்மெண்ட் நடக்கிறப்ப கூட தன்னுடைய மகளுக்கு இவ்வளவு விரைவாக அப்படி ஒரு முடிவு வரும்னு எதிர்பார்க்கல இந்த ilayaraja. அப்படி இருந்த சூழ்நிலையை தான் இலங்கையிலேயே ஒரு இசை நிகழ்ச்சிக்கு கூட அவர் வந்து ப்ரோக்ராம் ரெடி பண்ணுறாரு ஒரு சனி ஞாயிறுகளில். நம்ம இதை நடத்தலாம்னு நினச்சிருக்கிறாரு. ஆனால் அவர் எதிர்பார்க்காம அதற்கு முன்னாடியே தன்னுடைய பாசமான அன்பு மகள் இறப்பு அவருக்கு தாங்க முடியல. தன்னுடைய மகளுடைய உடலை எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த அடக்க நிகழ்ச்சிகளை பண்ணுறாரு. இதுதான் உண்மை சம்பவம். இதை வந்து பெரும்பாலான வலைதளங்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த ilayaraja அந்த மகளை சரியாக கவனிக்கலை, அதை மாதிரி கொன்னுட்டாங்க, இல்லை டாக்டர் சரியாக பண்ணலை, டாக்டரை வந்து சிறைப்பிடிச்சிட்டாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, இலங்கை அரசாங்கம் வந்து இந்த bawatharani க்கு சிகிச்சை கொடுத்த டாக்டரை முதல் கைது பண்ணியிருக்காங்க. அது உண்மைதான். கைது பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, விசாரிச்சிருக்காங்க, இவங்களுடைய நிலைமை என்னப்பா, இவங்க எப்படி இறந்தாங்க, இவங்களுக்கு என்ன டிசீஸ் இருக்குங்கிறப்ப அவர் தெளிவாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. எங்கிட்ட வர்றப்ப அவங்களுக்கு வந்து நாலாவது ஸ்டேஜு, அவங்க வந்து மோசமான நிலையில் ஒரு கடைசி கட்டமான நிலையில் தான் அவங்க வந்தாங்க. அதை நான் அவங்கள்ட்ட தெரியப்படுத்திட்டேன். இருந்தாலும் முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணி பார்ப்போன்னு தான் வைத்தியம் பார்த்தோம். காப்பாற்றணுங்கிற நம்பிக்கை எனக்கும் கிடையாது, அவங்கள்ட்டே அதை தெரியப்படுத்திட்டேங்கிற ஒரு தகவலை சொன்ன பிறகு அந்த மருத்துவர் விடுவிக்கப்பட்டிருக்காருன்னு தகவல் வருது. ஆக எந்த செய்தி கிடைச்சாலும் அந்த செய்தியை வந்து அறகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு பெரும்பாலான யூடியூப் சேனல்கள் போடுறதுனால ஒரு நல்ல முறையில் செய்தி சொல்லக்கூடிய அநேக யூடியூப் சேனல்களுக்கு வந்து கெட்ட பேர் வருது. இப்படி போடாதீங்கிற ஒரு கருத்தை தான் நம்ம சொல்ல வர்றோம். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த bawatharani யுடைய தந்தையாக இருக்கிற ilayaraja மிகவும் வேதனைப்பட்டு தன்னுடைய மகளை எப்படியாவது காப்பாற்றணுன்றதை முயற்சி பண்ணி இருக்காரு. அதுக்கு மேலே ஒரு படி போல போயிட்டு அந்த மனைவியை விட்டு பிரிஞ்சு இருந்த அவருடைய கணவர் சபரிராஜ் உள்பட அந்த கடைசி நேரத்தில் பத்து நாட்கள் தன்னுடைய மனைவி கூடவே இருந்து மருத்துவம் பார்த்துருக்காருங்கிறது நம்மளெல்லாம் ஒரு நெகிழ்ச்சி அடையக்கூடிய செய்தியாக இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தால் அவங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அரிய செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.